ஏய் சின்னதுரை, திரும்பி நில்றா.
எதுக்குமா?
இங்கே பாரு, அம்மா எது சொன்னாலும் கேட்கணும். ஏன் எதுக்குன்னுலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்க கூடாது. திரும்பி நெல்லுன்னா நெல்லு, அவ்வளோதான்.
என்னமோ போங்க. சரி.
இங்கிட்டு திரும்பு, அங்கிட்டு திரும்பு. போதும் போதும், நீ போ. ஐயோ, இவ எப்போ வந்தான்னு தெரியலையே. ஒருவேளை எல்லாத்தையும் பார்த்துருப்பாளோ? பார்த்தா என்ன பயமா? இப்ப சமாளிப்போம். ஏத்த, நீங்கள் பண்ணுறது உங்களுக்கே நியாயமாக தெரியுதா? நீங்கள் உங்கள் பையனை கைக்குள்ளே போட்டு வச்சுக்கணும்னு நினைக்கிற மாதிரி நாளைக்கு உங்கள் பொண்ணோட மாமியார் நினச்சா என்னத்த பண்ணுவீங்க? நான் ஒன்றுமே பண்ணலம்மா, சும்மா திரும்ப தானம்மா சொன்னேன். ஏத்த, நாங்கள் என்ன சின்ன பிள்ளையா நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்பிட்டு இருக்கிறதுக்கு? நீங்கள் உங்கள் பையன் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறாரான்னு செக் பண்ணீங்கன்னு எனக்கு எதாவது தெரியாதுன்னு நினச்சிட்டிங்களா? மருமகளே, அப்படியெல்லாம் இல்லைம்மா, சும்மா தாம்மா சொன்னேன். போதும், நிறுத்துங்க தே. எனக்கு உங்களை பற்றி நல்லாவே தெரியும். உங்கள் பையனை முதல் நீங்கள் கைக்குள்ளே வச்சுக்கணும்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு நீங்கள் நினைக்கிறத நாளைக்கு உங்கள் பொண்ணோட மாமியார் நினச்சாலும் நினைப்பாங்க. அதை மனசில் வச்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. ஏன்னா நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் திருப்பி நம்மளுக்கு கிடைக்கும். நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. முதல்ல நீங்கள் மாறுங்க, அப்புறம் உங்கள் பையனை மாற விடுங்க. தன்னால் உங்கள் பொண்ணு வாழ்க்கை மாறும்.